ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். உங்களை மாஸ்டர் டிகிரிக்கு நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். இந்த நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தான் நாங்கள் நல்ல நல்ல கதைகளை உங்களுக்காக கொண்டு வந்து சேர்ப்போம். சின்ன டைம் உங்களுக்கு ஒளிபரப்பு செய்யப்பட்டாலும் அது உங்களுக்கு நல்ல ஆழமான கருத்தை கொண்ட கதையாக இருக்கலாம். வாங்க ஒரு சிறிய கதை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு சிறுவன் இருந்திருக்கான். அந்த சிறுவன் ரொம்ப பலசாலி, எப்போவுமே துடிதுடிப்பாக இருக்கக்கூடிய பையன். அவன் ஒரு நாளில் பஸ்ஸில் அடிபட்டு ஒரு கால் இழந்துட்டான். கால் வந்து ஊனமாகிடுச்சு. அப்போ அந்த காலை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ அவன் வந்து ஒரே ஒரு காலோடு மட்டும்தான் இருக்கான். அந்த சிறுவன் எப்படியாவது காலத்தை கடத்தணுமே சொல்லிட்டு ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்றுக்கறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர்கிட்ட வந்திருக்கான். அங்கே பக்கத்தில் ஒரு கராத்தே மாஸ்டர் கராத்தே சொல்லிக்கிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு தினமும் பயிற்சி பண்ணியிருக்கான். அவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி பாவம் சின்ன பையன் சொல்லி அவனை சேர்த்துக்கிட்டு அவனுக்கு லைஃப் கொடுத்துருக்காரு. அவனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவனும் கேட்டிருக்கான், எனக்கு ஏன் இந்த கதையை மட்டும் இந்த வித்தையை மட்டும் கற்றுக் கொடுக்குறீங்க, வேறு ஏதோ கொடுங்க கொடுங்க சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை, நீ ஒரு இது கற்றுக்கிட்டாலும் அதை முழுமையாக கற்றுக்கோ சொல்லிட்டு அதவே திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. சரி, அப்புறம் அந்த ஊரில் ஒரு ஈவெண்ட் வந்திருக்கு. ஈவெண்ட்டுல எப்பயுமே பரிசு இருக்கும்ல. அப்போ இவனுக்கு அது ஒரு பல வாழ்வாதாரம் போல் இவனை உள்ளே ஜாயின் பண்ணி விட்டுருக்காரு. இவனும் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டான். அப்போ அதில் மொதல் சுற்றில் ஒரு இளமையான ஆள் இருந்திருக்காரு. இவனுக்கு அந்த சொல்லிக் கொடுத்த ட்ரிக்கு அவனுக்கு தெரியாது. இவன் வந்து சிம்பிளாக வந்து வீழ்த்திட்டான். அதே போல் ரெண்டு பேரையும் வீழ்த்திட்டான். ஒரு பலமான ஆள் வந்திருக்காரு கடைசி சுற்றில். அவன் இந்த காலை இழந்தவனை பார்த்து ஏளனமாக சிரிச்சிருக்கான். இன்றைக்கி நான் தான் கோப்பையை வாங்க போகிறேன், நான் தான் கோப்பையை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இல்லை ஒரு நடுவர் என்ன சொல்லியிருக்காரு, தம்பி அவன் முரட்டு பையன், அவனை அடித்தானா உனக்கு இன்னொரு காலும் போயிடும், நீ பெட்டராக வந்து போட்டியிலேருந்து விலகிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதை பார்த்த குரு என்ன சொல்லியிருக்காரு, அவனுக்கு நான் நல்லா முயற்சி பண்ணி கொடுத்துருக்கேன், நல்ல பயிற்சியும் கொடுத்துருக்கேன், அதனால் அவன் எப்போவுமே மனதளவுலையும் உடல் அளவுலையும் உறுதியாக இருக்கான், அவன் தான் அந்த கோப்பையை வெல்வான் சொல்லியிருக்காரு. அதை கேட்ட அந்த எதிர்ப்போட்டு வலிமையான ஆள் ஃபைட்டை தொடங்கியிருக்கான். அப்போ வந்து அவனோட அடிக்கிற இதில் கொஞ்சம் அந்த வலிமையானவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். அப்போ அந்த கால் உடஞ்ச பையன் இருக்கான்ல, அவன் கொஞ்சம் தடுமாறி இருந்தாலும் அவனுக்கு சொல்லி கொடுத்த அந்த ஒரு ஒரு நல்ல கலையை யூஸ் பண்ணி அவனை வீழ்த்திட்டான். அப்புறம் அவனுக்கு கோப்பையும் கொடுத்துட்டாங்க. அவன் திருப்பி அந்த குருட்ட கேட்டிருக்கான், ஐயா எப்படி நான் அந்த போட்டியில் ஜெயித்தேன், நான் ஜெயிப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த குரு என்ன சொல்லியிருக்காரு, உனக்கு ஒரு கால் இல்லை, உன்னை வீழ்த்தணும்னா அவன் அந்த இடது கால் இழந்த பகுதியில் இது பண்ணால் தான் வீழ்த்தணும், அடித்தா இது பண்ணால் தான் உன்னை வந்து வீழ்த்த முடியும், இல்லைன்னா வேறு ஆப்ஷனே இல்லை. அதனால தான் உனக்கு அந்த மாதிரி வித்தையில் கொடுத்துருக்கேன், அது மூலமாக லைஃப் உனக்கு நல்லா பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆள் ஏளனமாக ஒரு ஆள் இருக்கிறத பார்த்து ஏளனமாக இருக்கக்கூடாது. அந்த ஏளனமான வழி தான் அவங்களுக்கு அவங்க புகழோட உச்சத்துக்கே போகும். நம்மளும் பார்த்துருக்கோம், ஒரு சிலவங்களாக இருப்பாங்க, அவங்கள அடிக்கடி போட்டு மிதிப்பாங்க. அந்த வழி தான் அவங்களோட உயர்ந்த உச்சத்தை கொண்டு போக செல்லும். அதுபோல் தான் இங்கே அந்த பையனுக்கு நடந்திருக்கு. என்ன கதையை நல்லா கேட்டிங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணுங்கள், அதே போல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் தான் உங்களுக்கு இதே போல் குட்டி குட்டி கதை நிறையா வச்சுருக்கேன், அதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். Thank you, thank you.